என்னை ஆராய்ந்து அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று நீர் கண்டறியும் ஆண்டவரே. ஒரு காலத்தில் நாம் எல்லாம் அடிமைகளா இருந்தோம், சிறைப்பட்டு இருந்தோம், பாவத்திற்கு அடிமை. நம்மளை விடுதலையாக்கி ரட்சிப்பை கொடுத்தார். சிறைப்பட்ட நம்மை தேவன் விடுதலையாக்கி இந்த மகிமையின் வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். எஸ்றா ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதன்படி செய்யவும் இஸ்ரவேல் கட்டளைகளும் நீதி நியாயங்களும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி கொண்டான். நம்முடைய இருதயம் ஒரு பக்குவப்பட்ட இருதயமாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் என்ன? எஸ்றா அடிமையாய் இருந்த காலத்திலே, சிறைப்பட்டு போன காலத்திலே அவன் தேவனிடத்தில் பயபக்தியாயிருந்தான், தேவ பிரியமாயிருந்தான். யூதர்கள் எழுபது வருஷம் அடிமையா இருந்தார்கள். அதில் ஒருவர் எஸ்றா நெகேமியா சிறைப்பட்டு இருக்கும் பொழுது தேவனுக்காக வாழ்ந்த.